வணக்கம், நான் ரச்சனா ராம்குமார். இது Ragalaya's Sprout Garden. இன்றைய இன்னைக்கான வேலை பார்த்திங்கன்னா ஹியூமிக் ஆசிடையும் மீன் அமிலம் இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்மளோட செடிக்கெலாம் வந்து வாசல் தெளிக்கிற மாதிரி தெளித்து விட போகிறேன். ஆல்மோஸ்ட் வந்து பாதி தெளிச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் தெளிச்சிட்டோன்னா இந்த வேலை முடிஞ்சிடும். பார்த்திங்கன்னா எல்லா செடியும் நல்லா நனைகிற அளவுக்கு தெளித்து விட போகிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். இந்த மாதிரி அப்படியே ஃபுல்லாக தெளிச்சுட்டு அப்படியே கீழே அந்த செடியோட வேருக்கும் அப்படியே ஊற்றி விட போகிறேன். இதுதான் இன்றைக்கான வேலை, சரிங்களா? இந்த மாதிரி வந்து நான் ஒரு பத்து நாளுக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசர் அப்படியே ஊற்றிக்கிட்டே இருப்பேன். இன்றைக்கி வந்து மீன் அமிலம் ஊற்றினா அடுத்தது பஞ்சகாவியா, எப்சம் சால்ட்டு, அந்த மாதிரி என்னென்ன இருக்கோ அதெல்லாம் அதுவும் நான் தொடர்ந்து வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.